சுமன், பிறந்த ஊர் திருப்பதி சார். பிறந்த தேதி 5/9/1999, இரவு 10:40 மணிக்கு பிறந்திருக்காரு. ஐயா, எனக்கு வீட்டில் வரன் தேடுகின்றனர். எனக்கு எது மாதிரியான மனைவி அமைவார் என்று ஆவலாக இருக்கிறது. எனக்கு படித்த அழகான மனைவி அமைவாரா? அவர் பெயரின் முதல் எழுத்து என்னவாக இருக்கும்னு சொல்ல முடியுமான்னு ஆவலா கேட்டிருக்காரு.
1999ஆம் ஆண்டில் பிறந்திருக்கீங்க. புனர்பூச நட்சத்திரம், மிதுன rasi, lagnam வந்து rishabam. மனைவி அப்படின்னு கேட்டுட்டீங்க, எப்படி அமைவாங்க, அவங்கள பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்க. முதல் எழுத்து நீங்கள் கேட்குறீங்க. அதுபோல் இதை பற்றி நிறைய கேள்விகள் இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கணுன்றது உங்கள் விருப்பம்னு சொல்லிட்டீங்க. எப்படி இருப்பாங்க, படித்தவங்களா இருப்பாங்களா, வேலைக்கு போவாங்களா, எந்த ஊர், சொந்தத்தில் கிடைக்குமா, அசல்லையா, எந்த திசையிலிருந்து வருவாங்க, இப்படி அந்த வாழ்க்கை துணை வரன் அமையிறதை பற்றி நிறைய கேள்விகள் இருக்கிறது. இதையெல்லாம் நம்ம எப்படி பார்த்து சொல்லுவோம் அப்படின்னு கேட்கும்போது, அந்த மனைவிக்கான இடம்ன்றது 7ஆம் இடம், கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த இடத்துல நேரடியாகவே உங்கள் லக்னத்திற்கு 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கின்றார். அப்போ செவ்வாய்ன்னு சொல்லும்போது வரக்கூடிய பெண்மணி வந்து அழகாக இருப்பாங்களான்னு நீங்கள் கேட்குறீங்க. அதை தாண்டி உங்களுடைய குடும்பத்தை மிகச் சிறப்பாக நிர்வகிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருப்பாங்க. தைரியசாலியாக போல்டாக இருப்பாங்க. நீங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டை பற்றி கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பெற்றோர், நாளைக்கு பிறக்க போகிற குழந்தைகள் அப்படின்னு சொல்லி உங்களுடைய குடும்பத்தை மிகச் சிறப்பாக அவங்க நிர்வாகம் பண்ணுவாங்க. ரொம்ப தைரியமாக இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் நேர்மையாக இருப்பாங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. நல்ல ஒரு டிசிப்ளின், ஒழுக்கம் சொல்லக்கூடியது, நல்ல குணம், இதெல்லாம் அவங்களிடத்துல இருக்கும். அப்படியே அந்த செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்காரு. அதில் ஒரு விஷயம் மட்டும் என்னன்னா, நீங்கள் அவங்களை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னால் சண்டை சச்சரவுகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் ஏற்படும். 7ல செவ்வாய் இருந்தால் செவ்வாய் dhosham தானே, அப்போ வரக்கூடிய பெண்மணி இப்படி நிர்வாகம் பண்ணுவாங்க, அப்புறம் குடும்பத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம், ஒழுக்கமாக நேர்மையாக இருப்பாங்கன்னு சொல்கிறீங்களேன்னு கேட்டால், அந்த செவ்வாய்ன்னு சொல்லக்கூடியவர் வந்து ஒரு போர் வீரன், ஒரு சோல்ஜராக அவர் இருப்பார். உயிரை எடுக்கவும் தயாராக இருப்பார், தன்னுடைய தேசத்திற்காக உயிரை கொடுக்கவும் தயாராக இருப்பார். அப்படிப்பட்ட பெண்மணி தான் உங்களுக்கு வருவாங்க. அப்போது அவங்க உங்களுக்காக, குடும்பத்திற்காக உயிரை கொடுக்க வேண்டாம், அவங்களுடைய உழைப்பை, அவங்களுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ணக்கூடிய அளவிற்கு தயாராக இருப்பாங்க. ஆனால் அதற்கான ஃப்ரீடம் கொடுக்கணும், அவங்கள நீங்கள் மதிக்கணும், சந்தேகப்படக்கூடாது. இப்படிப்பட்ட விஷயங்களை உறுதிப்படுத்தி கொண்டால் உங்களுடைய திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட பெண் தான் வருவாங்க. என்ன எழுத்துன்னு கேட்டீங்க, அது என்ன சொல்லணும்னா, செவ்வாய் 7ல இருக்காரு. இருக்கக்கூடிய வீடு அவருடைய வீடு தான். சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அவர் பெற்றிருக்கக்கூடிய நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம். அப்போ இந்த செவ்வாய் சனி அப்படின்னு சொல்லக்கூடிய காம்பினேஷன் பார்க்கும்போது பெண் தெய்வத்தினுடைய பெயர் அவங்களுக்கு இருக்கும். அந்த தெய்வமும் கூட உக்ரமான தெய்வமாக இருக்கும். இப்போ துர்கான்னு சொல்றோம் இல்லையா, அது போல உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன். ஒரு பெண் தெய்வத்தினுடைய பெயர் கொண்டு உங்களுக்கு வந்து வாழ்க்கை துணை அமைவாங்க, நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க, திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
சார், இந்த நேயர் இருவிதமான கேள்விகளை கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து அழகான மனைவி அமைவாங்களா, அவங்களுடைய பெயரினுடைய முதல் எழுத்து என்னவாக இருக்கும் அப்படின்னு. ஆனா அவங்களுடைய எப்பேற்பட்ட மனைவி அமையும், அவங்களுடைய குணநலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு விரிவான ஒரு விளக்கத்தை அவங்களுக்கு நீங்க கொடுத்திருக்கீங்க சார்.
ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க. நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆசை அப்படின்னே சொல்லலாம், வாழ்க்கை துணை வந்து நல்ல ஒரு வாழ்க்கை துணையா நமக்கு அமையணும் அப்படின்னு. ஜாதக அமைப்பு எப்படி இருந்தா நல்ல வாழ்க்கை துணை அமையும், அந்த வாழ்க்கை சிறப்பானதாக கொண்டு போக ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்?
ஏழாம் இடம் தான் தீர்மானிக்கும். அது அழகாக சொல்லிட்டார். உதாரணம் இந்த ஜாதகமே எடுத்துக்கலாம். ஏழாம் இடத்திற்கு அதிபதி ஏழிலேயே ஆட்சி பெற்றிருக்கிறார். செவ்வாய் அந்த இடத்துல பலமாக இருக்கிறதுனால தான் அவர் ஒரு போர் வீரனாக நல்ல ஒரு ஃபைட்டிங் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆளுமை திறன்னு சொல்றதை விட ஒரு ஆண்மை மிகுந்த அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு வீரம் நிறைந்த ஒரு பெண்ணாக வருவார்னு சொல்லிட்டார். அந்த பெண்ணை முழுமையாக நம்புங்கள்ங்கிற ஒரு நல்ல அட்வைஸை கொடுத்துருக்கார். ஏன்னா இவர் வந்து ரிஷப லக்னத்தில் இருக்கார். இவர் ரொம்ப சௌமியமாக இருப்பார். அதுபோக இவருக்கு அந்த அழகு, அதாவது இந்த மாயைகளின் மீது மட்டும் ஒரு பற்று இருக்கக்கூடிய மனிதராக இருக்கிறார். ஆனால் வர்ற பொண்ணு ஒரு ப்ராக்டிக்கல் பர்சனாக இருப்பாள். இந்த குடும்பத்தை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு ப்ராக்டிக்கல் பர்சனாக இருப்பாள். நல்லபடியாக அவருடைய வாழ்க்கைங்கிறதே அமைஞ்சிடும். அதில் ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதே போல ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலையுமே இந்த ஏழாம் இடம் மற்றும் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த குடும்பஸ்தானம் மற்றும் ஏழாம் இடம் எட்டாம் இடம் போன்ற பாவங்கள் தீர்மானம் செய்துவிடும். பெரும்பாலும் அந்த மனைவியின் மூலமாக அடையக்கூடிய ஒரு நன்மைகள் அப்படின்னு வர்றதுன்னு சொன்னா அது ஏழாம் பாவம் தான் தீர்மானம் பண்ணும். ஏழாம் இடத்திலே இருக்கக்கூடிய கிரகங்கள், ஏழாம் பாவத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள் யாரு? இந்த மாதிரி நல்ல விதமா இருந்தா கூட அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவர்களுக்கு இருக்குமா? யாரு அனுபவிக்கிறவர்களுக்கு, இந்த லக்னாதிபதிக்கு இருக்குமா, இந்த ஜாதகருக்கு இருக்குமாங்கிறதை இவருடைய lagnam என்பது தீர்மானிக்கும். இவருடைய lagnam நல்ல நிலையில இருந்து லக்னாதிபதியும் நல்லா இருந்தாருன்னு சொல்லிட்டா அது எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணக்கூடிய அம்சம் இருக்கும். இவர்களுக்கு லக்னாதிபதியே ஒரு 12ல போய் ஒரு kethu வோட சேர்ந்து உட்காந்துட்டார், அது சரியா இல்லைன்னும் பொழுது எதை பார்த்தாலுமே இவர்களால் அதை முழுமையாக அனுபவிக்க இயலாமல் போய்விடும். அது எல்லாமே நல்லா தான் இருக்கும், எல்லாம் நல்லபடியாக அமைஞ்சிருக்கும். ஆனால் அதை என்ஜாய் பண்ணக்கூடிய தன்மைங்கிறது இவர்கள்ட்ட இல்லாமல் போயிருக்கும். ஆக அதையும் உங்களுடைய ஜாதகமே தீர்மானித்து விடும். ஏழாம் பாவத்தை கொண்டு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், எனக்கு லைஃப் பார்ட்னர் எப்படி வருவார். முதல்லயே அதுக்கான ஆன்சரை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டார். இது போன்ற பல கேள்விகள் இருக்கும்னு சொல்லிட்டு இந்த அத்தனை கேள்விகளுக்குமே விடை என்பது தெளிவாகவே கிடைத்துவிடும். உங்களுக்கு சொந்தத்தில் அமையுமா, சொந்தம் இல்லாமல் இருக்குமா, அல்லது வெளியிலிருந்து தான் வருமா, எந்த திசையிலிருந்து வரும். இப்போ செவ்வாயின்னு எடுத்துட்டா இது வந்து திருப்பதியில பிறந்திருக்காருன்னு சொன்னா செவ்வாயினுடைய திசை தெற்கு, அந்த இடத்துல விருச்சிகத்திலே இருக்காருன்னும் போது தென் திசையிலிருந்து திருப்பதியிலேருந்து தெற்கு திசையிலேருந்து உனக்கு பொண்ணு வருவாப்பா அப்படின்னு சொல்லிடலாம். ரிலேஷன் சர்க்கிள்னா அதுக்கு நாலாம் பாவம் என்பது தொடர்பு கொள்ள வேண்டும். ஆனால் இவர் ஜாதகத்தில் அந்த நாலாம் பாவாதிபதி அந்த இடத்துல போய் உட்கார்ந்து இல்லை, அப்போ அதுவும் அந்த சொந்தத்துல வராது அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம். சொந்தம் கிடையாது, வெளியில இருந்தா வருவா, நல்லபடியாக வருவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கார் இல்லையா, முதல் எழுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக ஜோதிடத்தில் சொல்ல முடியாது. ஆனால் அம்சம் எப்படி இருக்குங்கிறத சொல்லலாம். அவர் சொல்லிட்டார், ஒரு பெண் தெய்வத்தினுடைய அம்சத்திலே அந்த பெயரை தாங்கியவராக இருப்பார்னு சொல்லிட்டு. அதாவது இதுல வந்து இப்போ ஒரு ஹிந்து அப்படிங்கிறதுனால துர்கா அப்படிங்கிற ஒரு எக்ஸாம்பிளை கொடுத்துருக்கார். இப்போ இதே மனிதர் ஒரு முஸ்லீமா இருந்தா எப்படி சொல்ல முடியும், அல்லது ஒரு கிறிஸ்துவர்களாக இருந்தா எப்படி சொல்ல முடியும்? ஆக அந்த பெயரினுடைய அம்சம் ஒரு பலம் பொருந்திய அம்சமாக இருக்கும்னு சொல்லலாமே தவிர முதல் எழுத்து இப்படித்தான் இருக்கும்லாம் சொல்லவே முடியாது. இல்லை சார், அந்த அவர் சொன்னார் இவர் சொன்னார்னா நிறைய பேர் சொல்லுவா அந்த கதையெல்லாம். அதெல்லாம் காக்கா உட்கார பணம் பழம் முழந்த கதை தானே தவிர jodhidam இதை பற்றி பேசவே இல்லை. இதுல வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அருள்வாக்கு jodhidam என்பது வேறு, இந்த அறிவியல் jodhidam என்பது வேறு. நம்ம வந்து இந்த பிளானட்ஸ் வச்சு பார்க்கும் பொழுது இது முழுக்க முழுக்க இது வந்து அறிவியல் ரீதியான jodhidam. இதை இப்படித்தான் அணுக வேண்டும். அதே நேரத்தில் அருள்வாக்கு சொல்றவங்க இருப்பாங்க, கோவிலில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு ஏதோ ஒரு இன்ட்யூஷன் உள்ள வந்து சொல்லும். அவர்களுக்கு ஜோதிடத்தை பற்றி தெரியாது. பார்க்கும்போதே உனக்குப்பா இன்னும் இந்த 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 மாசத்துல இந்த 15 தேதிக்குள்ள உனக்கு வந்துரும்பா போ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அனுப்புவாங்க. அந்த அருள்வாக்குங்கிறது நடக்கும். அது ஆண்டவனுடைய அருள் பெற்றவர்கள் அது மாதிரி பேசுறாங்க. அருள்வாக்கு என்பது ஜோதிடத்தில் வராது, அறிவியல் ஜோதிடத்தில் வராது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இது போன்ற எந்த எழுத்துல வரும், அழகா இருப்பாங்களா, இப்படிலாம் அவர் அழகா சூசகமா சொல்லிட்டார். நீங்க அழகை எதிர்பார்ப்பதை விட அவர்களுடைய குணத்தை மதிக்க தெரிந்து கொள்ளுங்கள். அந்த பெண் உங்களுக்காக உயிரையும் கொடுக்கக்கூடியவராக இருப்பார், உங்கள் குடும்ப வளர்ச்சிக்காகன்னு சொல்லிட்டார். ஆக அழகு என்பது எத்தனை நாளைக்கு வந்துடும் அதையும் பார்க்கணும்ல. அழகா இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களாங்கிற கொஸ்டினே இந்த ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி இவர்கள் அங்கே எழுப்பவே கூடாது. எப்படி இருந்தாலும் அவர் உங்களுடைய கண்களுக்கு அழகாகத்தான் தெரிய வேண்டும். அதுதான் லைஃப் பார்ட்னர். லைஃப் பார்ட்னர் நீங்க எந்த இடத்துலையுமே நீ அழகா இல்லைன்னு யாருமே யாரையும் சொல்லவே கூடாது. உன்னுடைய உலகத்திலேயே மிகச்சிறந்த அழகி யாருன்னா உன்னுடைய மனைவிதான், மிகச்சிறந்த அழகன் யாருன்னா உன்னுடைய கணவன் தான் என்கின்ற மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும். அவருடைய குணத்தினை பார்க்க வேண்டும். குணம்ங்கிறது தான் தீர்மானம் பண்ணும். இந்த மனிதரை பொறுத்தவரை இவருக்கு மிகப்பெரிய ஒரு ரைட் ஹேண்ட் அப்படின்னே சொல்லலாம். ஒரு வலதுகரமாகவே அந்த பெண்மணி நிச்சயமாக திகழ்வாள். இவருடைய வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கு வரக்கூடிய பெண் கண்டிப்பாக துணை புரிவாள். இந்த நம்பிக்கையை வளர்த்துட்டு நீங்க பொண்ணை பாருங்கோ, நிச்சயமாக இவருடைய வாழ்க்கைங்கிறது வெற்றிகரமாகத்தான் இருக்கும்.